இது குரல் மீடியா செய்திகள்.
பிரெஞ்சு மொழி பேசும் திறமையான தொழிலாளர்களுக்கு நிரந்தர வதிவிடத்திற்கான விரைவான பாதையை கனடா வழங்குகிறது. பிரெஞ்சு மொழியில் நிபுணத்துவம் பெற்ற திறமையான தொழிலாளர்களுக்கு கனடா அரசு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் எக்ஸ்பிரஸ் என்ட்ரி திட்டத்தின் கீழ் நிரந்தர வதிவிடம் வழங்கும் வாய்ப்பை விரிவுபடுத்தியுள்ளது. இந்த திட்டம் கனடாவின் பொருளாதார வளர்ச்சிக்காக தேவையான திறமையான பணியாளர்களை தேர்வு செய்யும் ஒரு ஆன்லைன் விண்ணப்ப முறையாகும். விண்ணப்பதாரர்கள் Federal Skilled Worker Program, Federal Skilled Trades Program அல்லது கனடிய எக்ஸ்பீரியன்ஸ் கிளாஸ் ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றில் தகுதி பெற்றிருக்க வேண்டும். மேலும் பிராவிடல் நாமினி பர்ரக்ரம் வாயிலாக கூடுதல் மதிப்பெண்கள் பெற முடியும். பிரெஞ்சு மொழியில் என் எல் சி எல் சி நிலை ஏழு அல்லது அதற்கு மேல் மதிப்பெண்கள் பெற்றால் கூடுதல் இருபத்து ஐந்து புள்ளிகள் வழங்கப்படும். மேலும் ஆங்கிலத்திலும் சி எல் பி ஐந்து அல்லது அதற்கு மேல் மதிப்பெண்கள் இருந்தால் மேலும் ஐம்பது புள்ளிகள் கிடைக்கும். இது விண்ணப்பதாரர்களின் கம்ப்ரஹென்சிவ் ரேங்கிங் சிஸ்டம் மதிப்பெண்களை உயர்த்தும். விண்ணப்பதாரர்கள் தங்கள் மொழித்திறனுக்கான சான்றிதழ்களை சமர்ப்பிக்க வேண்டும். தெரிவு செய்யப்பட்டால் அறுபது நாட்களுக்குள் முழுமையான விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வேண்டும். கனடாவில் வேலை அனுபவம் பெற்றால் கூடுதல் புள்ளிகள் கிடைக்கும். அதற்காக பிரான்ஸ் பேசும் நாடுகள் வேலை வாய்ப்புகள் பெறலாம். இந்த வாய்ப்பு பிரெஞ்சு பேசும் இந்தியர்களுக்கு கனடாவில் புதிய வாழ்க்கையை தொடங்க சிறந்த வாய்ப்பாக இருக்கும். கனடாவின் பிரின்ஸ் எட்வர்ட் தீவில் செப்டம்பர் மாதத்தில் வேலை இழப்பு விகிதம் ஒன்று புள்ளி ஆறு சதவீதத்தினால் உயர்ந்துள்ளது. இது கனடாவில் மிகப்பெரிய உயர்வாகும் என கனடிய புள்ளி விபரவியல் திணைக்களம் வெளியிட்ட தகவலில் கூறப்பட்டுள்ளது. கனடா முழுவதும் செப்டம்பரில் அறுபதாயிரம் புதிய வேலைகள் உருவாகியுள்ளன. இது இரண்டு மாதங்களாக நடந்த வீழ்ச்சிக்கு பின் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று சதவீதம் உயர்வாகும். இருப்பினும் தேசிய வேலை இழப்பு விகிதம் ஏழு புள்ளி ஒன்று சதவீதம் என மாறாமல் காணப்படுகின்றது. பல நேரங்களில் விண்ணப்பதாரர்களின் தகுதிகள் மற்றும் ஆரம்ப நிலை பணிகளுக்கான தேவைகள் பொருந்தாமல் இருக்கின்றன. இதனால் வேலை வழங்குநர்களும் தயங்குகிறார்கள் என நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர்.